டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணி அதிலேருந்து வரக்கூடிய ஊசிங்காக இருக்கட்டும், இல்லை பஸ் வெளிப்படுறது மட்டும் இல்லாமல் பிளட் வரக்கூடிய ப்ளீடிங் கண்டிஷனில் இருந்தாலும் சரி, அரிப்பு ஏற்படக்கூடியதாக இருந்தாலும் சரி, அது அனைத்தையும் ஆற்றி பயங்கர ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய நிலையில் இருந்தால் கூட நம்ம தரக்கூடிய மருந்தை பயன்படுத்தும் போது சுகரோட லெவலை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான மருந்துகள் உள்மருந்தாக எடுத்துட்டு அதன் கூட வெளி மருந்துகள் பயன்படுத்தும் போது அந்த விரல்களை எல்லாம் நம்ம பாதுகாக்க முடியும் அப்படின்றது.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
சித்தர்களுக்கும் யோகம் சேனல் நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைய டாபிக் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாட்பட இருக்கக்கூடிய புண்களுக்கு ஆறாத விரணங்களுக்கான ஒரு எளிமையான சித்த மருத்துவ முறையில் தயாரிக்கப்பட்ட ஒரு கிரீம் தான் பார்க்க போகிறோம். மத்தன் தைலம் அல்லது மத்தன் களிம்பு அப்படின்றது நிறைய பேர் இதை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இதில் பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள் அனைத்துமே பார்த்தோம்னா அந்த மாதிரி ஆறாத விரணங்கள், அதாவது நாட்பட இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக டயபெட்டிக் கண்டிஷனில் டயபெட்டிக் கேங்க்ரியன்லாம் ஏற்பட்டிருக்கும். அது மாதிரி வெரிகோஸ் வெயின்ஸ்னால வரக்கூடிய வெரிகோஸ் அல்சர்ஸ், அது போல் வந்து சில வகையான சிரங்குகள் கூட பார்த்தோன்னா இந்த க்ரீம், இந்த ஆயின்மெண்ட்டை வந்து பயன்படுத்தும் போது வெகு விரைவாக ஆறக்கூடிய தன்மை இருக்கும். இந்த மத்தன் களிம்போட சிறப்பு என்ன அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணி அதிலேருந்து வரக்கூடிய ஊசிங்காக இருக்கட்டும், இல்லை பஸ் வெளிப்படுறது மட்டும் இல்லாமல் பிளட் வரக்கூடிய ப்ளீடிங் கண்டிஷனில் இருந்தாலும் சரி, அரிப்பு ஏற்படக்கூடியதாக இருந்தாலும் சரி, அது அனைத்தையும் ஆற்றி அந்த செல்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தோன்னா நியூ செல்ஸ் ரெஜுவினேட் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த கண்டிஷனில் எல்லாத்தையுமே மத்தன் களிம்பு வந்து பயன்படுத்தும் போது ரொம்பவே சேஃபான ஒரு பக்க விளைவுகள் எதுவும் இல்லாமல் ரொம்ப குயிக்காக வந்து ஒரு புண்ணை ஆற்றக்கூடிய தன்மை வாய்ந்தது. இந்த மத்தன் களிம்புல நம்ம என்னெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, மத்தன் அப்படின்னா ஊமத்தை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஊமத்தைக்கு வந்து ஊமத்தையில் 2-3 வெரைட்டி இருக்கும். அதாவது கரு ஊமத்தை, வெண் ஊமத்தை, பொண்ணு ஊமத்தை அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அதனுடைய பூக்களினுடைய நிறத்தை பொறுத்து அந்த ஊமத்தையினுடைய பெயர் மாற்றம் ஏற்படும். இப்போ நம்மளுடைய அந்த மத்தன் களிம்பில் நம்ம பயன்படுத்தக்கூடியது கரு ஊமத்தை எடுத்திருக்கோம். இந்த கரு ஊமத்தை சாறு எடுத்துப்போம். அதன் கூட குப்பை மேனி, வேப்பிலை, சீமை அகத்தி, ஆடுதீண்டா பாலை, அருகம்புல் இந்த மாதிரியான மற்ற மூலிகையினுடைய சாறுகளையும் எடுத்து கருஞ்சீரகம், காட்டுச்சீரகம், நீரடி முத்து இந்த மாதிரி தோல் சார்ந்த அரிப்புகள் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய பல்வேறு மருந்துகளையும் சேர்த்து இதில் வந்து தேங்காய் எண்ணெய் பேஸாக தான் வச்சு செய்வோம். தேங்காய் எண்ணெய் நமக்கே தெரியும், ஒரு நல்ல கூலண்ட்டாக இருக்கக்கூடியது, புண்களை ஆற்றக்கூடிய தன்மை வாய்ந்தது. அதுலேயும் யூஸ்வலாகவே நம்மளுடைய மருந்துக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய அனைத்து தைலங்களாக இருக்கட்டும், எல்லா மருந்துகளுக்குமே நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்கள் செக்கெண்ணெய் தான் பயன்படுத்துவோம். ஸோ இதில் வந்து இதுன்னு கூட காப்பர் சல்ஃபேட் கூட ஆட் பண்ணியிருப்போம், துருசு சேர்ந்தது. ஸோ துருசுமே வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த காப்பர் சல்ஃபேட் ரொம்ப குயிக்காக புண்களை ஆற்றக்கூடிய தன்மை. சில சமயங்களில் வந்து பார்த்தோன்னா பயங்கர ஸ்மெல் வரக்கூடியது, ஏன்னா பஸ் வரக்கூடிய கண்டிஷனில் பேட் ஓடர் இருக்கக்கூடிய பயங்கர ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய நிலையில் இருந்தால் கூட நம்ம தரக்கூடிய மருந்தை பயன்படுத்தும் போது சில சமயங்களில் உள் மருந்துகளோட வெளி மருந்தை பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். எளிமையான முறையில் இருக்குது அப்படின்னா வெறுமனேன்னு அந்த புண்களை கழுவக்கூடிய மருந்தும் ப்ளஸ் அந்த வாஷ் பண்ணுறதுக்காக உள்ளதும் இந்த ஆயின்மெண்ட் மட்டுமே யூஸ் பண்ணால் வெளி மருந்துகளில் மட்டுமே கூட சில வகையான புண்கள் ஆறிவிடும். அந்த அளவுக்கு இந்த மத்தன் களிம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மத்தன் க்ரீம் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக பயன்படக்கூடியது. சில இந்த டயபெட்டிக் கேங்க்ரியான்லாம் பார்த்தோன்னா நம்ம அந்த இதே வந்து விரலை அப்படியே கட் பண்ணி எல்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கண்டிஷனில் கூட சுகரோட லெவலை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான மருந்துகள் உள்மருந்தாக எடுத்துட்டு அதன் கூட வெளி மருந்துகள் பயன்படுத்தும் போது அந்த விரல்களை எல்லாம் நம்ம பாதுகாக்க முடியும் அப்படின்றத சித்த மருத்துவத்தின் மூலமாக சரி செய்ய முடியும் அப்படின்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கோம். ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எளிமையான முறையில் சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் இருந்தாலும் ஆரம்ப கட்டத்தில் அதை வந்து கவனம் எடுக்காமல் விட்டு, ஏன்னா சுகரில் வந்து எப்படின்னா ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கண்டிஷனும் இருக்காது, சில சமயங்களில் பெயின்லெஸ்ஸாக இருக்கும் இல்லையா. ஸோ அதை ரொம்ப கேர்லெஸ்ஸாக விட்டுட்டு அது ரொம்ப இன்டீரியராக அதோட இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோன்னா போகிற வரையிலும் விட்டு ஒவ்வொரு விரலாக ஒரு விரலை எடுத்தோம், அடுத்த விரலையும் ஆம்பிடேட் பண்ணிட்டோம், அடுத்த விரலை ஆம்பிடேட் பண்ணிட்டோம், அப்படி வந்து கட் பண்ணி ஒவ்வொரு ஆம்பிடேஷனாக பண்ணுற அளவுக்கு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு புண்கள் அப்படி ஏற்பட்டுருச்சு அப்படின்னா, அதுவும் குறிப்பாக டயபெட்டிக் கண்டிஷனில் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா ஆரம்ப கட்டத்திலேயே அதை சரி செய்து கொள்ள முடியும். அதற்கு இந்த மருந்துகள் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ ஒருவேளை ஆறாத நாட்பட்ட வருடக்கணக்காக இருக்கக்கூடிய புண்களுக்குமே இது ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். சித்தர்கள் வணக்கம்.
இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரெய்கி சார்ந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. மலர் மெடிசன் சார்ந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. அக்குபஞ்சர் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. யோகா ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. நன்றி.